வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. எங்கள் வாழ்க்கையில் வரும் இன்பமும் துன்பமும் கடந்து செல்லும் வான்மேக கூட்டங்கள் போன்றது. அதில் மூழ்கி விடாதீர்கள். வாழ்க்கை என்றால் என்ன? இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. கவிதையின் தலைப்பு வாழ்க்கை என்றால் என்ன? கவிதை வாழ்க்கை என்றால் என்ன? வாழ்க்கை எனும் பாதையிலே வானத்தில் மிதக்கும் மேகங்கள் நம் சந்தோஷங்கள், வரும் துன்பங்கள் மழை மேகங்கள், இரண்டுமே பறந்து செல்லும் புகார் கூட்டங்கள். நிரந்தரமற்ற நம் வாழ்க்கைக்கு வருகின்ற இன்பமும் துன்பமும் நிரந்தரமாய் நிற்பதில்லை. வாழ்க்கை என்னும் பாதையிலே வானத்தில் மிதக்கும் மேகங்கள் நம் சந்தோஷங்கள், வரும் துன்பங்கள் மழை மேகங்கள், இரண்டுமே பறந்து செல்லும் புகார் கூட்டங்கள். நிரந்தரம் மற்ற நம் வாழ்க்கைக்கு வருகின்ற இன்பமும் துன்பமும் நிரந்தரமாய் நிற்பதில்லை. வாழ்க்கையில் வருகின்ற இன்பமும் துன்பமும் நிரந்தரமாய் நிற்பதில்லை. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதை போன்ற பலவிதமான கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள், கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். அன்புடன் திருமலை தென்னவன்.